கருணா பிள்ளையான் மக்களை கொன்ற குற்றவாளிகள், ஆதங்கத்தை வெளிப்படுத்திய மைத்திரி. யுத்தத்திற்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியது JVP, சாடும் கஜேந்திரகுமார். தையிட்டி விடயத்தில் பகிரங்க கொலை அச்சுறுத்தல் விடும் அனுர அரசு. டான் பிரியசாத் படுகொலையில் திருப்பம், சிக்கிய முக்கிய புள்ளி. இந்தியாவுடன் அனுர அரசின் ரகசிய ஒப்பந்தங்கள் பகிரங்கப்படுத்த நாமல் கோரிக்கை. தொடர்வென விரிவான செய்திகள். கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தபோது பெரும் குற்றம் இழைத்தவர்கள் தான் கருணா மற்றும் பிள்ளையான். இவ்வாறு குற்றம் இழைத்தவர்களுக்கு அரசியலில் பதவிகள் வழங்கப்பட்டமை தவறான முடிவாகும். பிள்ளையான் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருக்கு எப்படி பதவி வழங்கப்பட்டது? அவ்வாறு பதவி வழங்கப்பட்டமை தவறாகும். புலிகள் அமைப்பிலிருந்து வெளியேறி கருணாவும் பிள்ளையானும் இராணுவத்துடன் இணைந்தனர். போரை முடிப்பதற்கு இது உதவியாக அமைந்திருக்கக்கூடும். அம்பாறையில் பிக்குகளை கொலை செய்தது யார்? இது அனைவருக்கும் தெரியும். மேலும் புலிகள் அமைப்பில் இருந்தபோது கருணா பிள்ளையான் மக்களை கொன்று குற்றம் இழைத்தவர்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். இணைந்த வடகிழக்கை பிரித்ததும் கண்மூடித்தனமான யுத்தத்திற்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியதும் இந்த JVP தான் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு போரதீவு பற்று வேட்பாளர் அறிமுக நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஏன் நாங்கள் JVPயை வெறுக்கிறோம் என்பதை கூற தேவையில்லை. அது தமிழ் மக்கள் ஆழ்மனதில் உள்ளது. கண்மூடித்தனமான யுத்தத்திற்கு சிங்கள மக்களை தயார்படுத்தியதுதான் இந்த JVP. இணைந்த வடகிழக்கை பிரித்ததும் இந்த JVP தான் என தெரிவித்தார். இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் சுரேஷ் போன்ற கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டியில் அரசியல் செய்யும் குழுக்களை அகற்ற வேண்டும் என கூறுவது பகிரங்க கொலை அச்சுறுத்தலாகவே கொள்ளல் வேண்டும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். நேற்று தினம் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாட்டில் இனி இனவாதமும் மதவாதமும் இல்லை என கூறும் தற்போதைய ஜனாதிபதி தையிட்டியில் பேரினவாத மேலாதிக்க மனப்பான்மையுடன் ஆக்கிரமிப்பு சிந்தனையுடனும் சட்டத்திற்கு விரோதமாக மக்கள் காணிகளில் கட்டப்பட்டுள்ள கட்டட பிரச்சினையை பேரினவாத பிக்குகளின் கைகளில் ஒப்படைத்து பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களின் காலடியில் விழ வைப்பதற்கு நினைப்பதும், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கடந்த 2 வருட காலமாக போராடும் அரசியல் சக்திகளை அகற்றிட திட்டமிடுவதும் இனவாதமே. தையிட்டியில் எழுந்துள்ள மக்களின் பிரச்சினை பேரினவாத அரசியலில் ஆணிவேரினால் தோற்றுவிக்கப்பட்டதே. அதனை மூடி மறைத்து அரசியல் பேசும் தற்போதைய ஜனாதிபதி பண்டாரநாயக்க ஜெயவர்தன சந்திரிகா ராஜபக்ஷ வழியில் வந்த தமிழர்களுக்கு எதிரான அரசியல்வாதி என்பதில் மாற்று கருத்தில்லை எனலாம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அண்மித்துக் கொண்டிருக்கையில் கண்டி தலதா மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள புனித தந்தத்தினை பௌத்த மக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தி அரசியல் செய்யும் ஜனாதிபதி வடக்கில் தையிட்டியில் அரசியல் நீதிக்காக போராடுபவர்களை குறுகிய அரசியல் நோக்கமும் கொண்ட அரசியல்வாதிகள் என அடையாளப்படுத்தி குறிப்பாக தெற்கின் மக்களுக்கு எவர்களை இனவாதிகள் மதவாதிகள் என காட்ட நினைப்பது அரசியல் வஞ்சக நோக்கத்துடனாகும். நீண்டகால இன அழிப்பிற்கும் இறுதி இனப்படுகொலைக்கும் நில ஆக்கிரமிப்பிற்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுவதற்கும் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்வதற்கும் பேரினவாத மதவாதிகள் தமிழர்களின் நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் காரணமாக இருந்தவர்கள் தற்போது மேடை அமைத்து நீலிக்கண்ணீர் வடித்து எங்களுக்கு வாக்களித்தால் உங்களின் கண்ணீரை துடைப்போம் என்று கூறுவது மீண்டும் மீண்டும் தமிழர்களை அழிவுக்குள் தள்ளுவதற்கே. எனவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முதலை கண்ணீர் வடிப்பவர்களையும் தனது கட்சிக்கும் கட்சி உறுப்பினர்களுக்கும் அரசியல் துரோகம் செய்பவர்களையும் அற்ப சலுகைகளுக்காக மறைமுகமாக தமிழர்களின் தேசியத்திற்கு எதிராகவோ செயற்படும் அரசியல் துரோகிகளையும் அடையாளம் கண்டு துடை தெரிந்து தமிழர் நிலம் காக்கவும் தேசியம் காக்கவும் துணிச்சலோடு குரல் எழுப்புவோருக்கு எமது வாக்கு பலத்தை வெளிப்படுத்துவது காலத்தின் கட்டாயமாகும். தேசத்தின் ஒற்றுமையே தேசியத்தின் வலிமை என்பதை நினைவிற்கொள்வோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். நவசிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளரான டான் பிரியசாத் செவ்வாய்க்கிழமை மாலை வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த சேவன வீட்டு வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் காயங்களின் தீவிரம் காரணமாக சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தார். டான் பிரியசாத் மார்பில் 2 முறை மற்றும் தோளில் 2 முறை என 4 முறை சுடப்பட்டதாக கூறப்படுகிறது. அத்துடன் சம்பவத்தின் போது சிறிய காயங்களுக்கு ஆளான மற்றுமொரு நபரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் துப்பாக்கி சூடுகளை நடத்திவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பி சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுடன் அனுர அரசாங்கம் ரகசியமாக செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டுமென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சிலாபம் பகுதியில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், 159 பெரும்பான்மை பலமுள்ளது என்பதால் இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சிகளின் கருத்துகளுக்கு மதிப்பளிப்பதில்லை, தன்னிச்சையாக செயற்படுகிறது. பெரும்பான்மை பலம் எம்மிடம் இருந்தது. ஆகவே அதிகாரம் என்பது நிலையற்றது என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியது. அந்த வாக்குறுதிகளை ஆட்சிக்கு வந்த முதல் வருடத்திலேயே நிறைவேற்றுவதாக குறிப்பிட்டது. ஆனால் இந்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் அந்த வாக்குறுதிகள் குறிப்பிடப்படவில்லை. தேர்தல் மேடைகளில் குறிப்பிட்ட வாக்குறுதிகள் கூட வரவு செலவு திட்டத்தில் உள்வாங்கப்படவில்லை. அனைத்து விடயங்களிலும் பொய் மாத்திரமே மிகுதியாக உள்ளது. தேர்தல் வெற்றிக்காக நாங்கள் மக்களுக்கு பொய்யுரைக்கவில்லை, முடிந்ததை மாத்திரம் குறிப்பிட்டோம். அரச நிர்வாகத்தில் நாட்டு மக்கள் மத்தியில் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை அரசாங்கம் இன்று வரையில் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கவில்லை. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை அரசாங்கம் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஒப்பந்தங்களில் உள்ள விடயங்களை அறிந்து கொள்ளும் உரிமை நாட்டு மக்களுக்கு உண்டு. நாட்டின் பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை மூடிமறைப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை என அவர் மேலும் தெரிவித்தார்.